தொழிலாளர் திறன்மிக்க மனித வளத்தை அதிகரித்திடவும் தொழிற்சாலைகளின் தேவைக்கேற்ப தொழிற்பயிற்சி அளித்து இளைஞர்களுக்கு பயனுள்ள வேலைவாய்ப்புகளை பெற்றுத்தருவதற்கும் திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விலை புதுக்கோட்டை மாவட்டம் ஏம்பல் காஞ்சிபுரம் மாவட்டம் சாலவாக்கம் மயிலாடுதுறை மாவட்டம் கோயில் அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ராமநாதபுரம் மாவட்டம் திருவுத்திரகோசமங்கை திருச்சி மாவட்டம் மணப்பாறை திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தென்காசி மாவட்டம் குருக்கல்பட்டி மற்றும் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ஆகிய பத்து இடங்களில் தலா நான்கு தொழிற்பிரிவுகள் கொண்ட புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் துவங்கப்படும் இதனால் ஆண்டொன்றுக்கு கூடுதலாக ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு மாணவ மாணவியர் பயிற்சி பெற்று பயனடைவர் கட்டுமான தொழிலாளரின் குழந்தைகள் தொழிற்கல்வியை பெற்று அவர்தம் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் கிருஷ்ணகிரி திருவள்ளூர் காஞ்சிபுரம் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருச்சி மாவட்டம் மன்னச்சனூர் கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் மற்றும் தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் ஆகிய கட்டுமான தொழிலாளர்கள் அதிகமாக உள்ள மாவட்டங்களில் விடுதி வசதியுடன் கூடிய ஏழு புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் தலா ஆறு தொழிற்பிரிவுடன் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய நிதியுதவியுடன் நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் துவங்கப்படும் இதனால் ஆண்டொன்றுக்கு கூடுதலாக ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது மாணவ மாணவியர்கள் பயிற்சி பெற்று பயனடைவர் கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளர்களுக்கு தசைக்கூட்டு வழி பிரச்சனை மஸ்குலோஸ்கெலிட்டல் ப்ராப்ளம் உள்ளிட்ட பணி சார்ந்த நோய்களை கண்டறிந்து உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்கும் வகையில் நாற்பது வயதிற்கு மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்களுக்கு முழு உடல் பரிசோதனை செய்து மருத்துவ பரிசோதனை அட்டை வழங்கப்படும் இத்திட்டத்தின் கீழ் பதினாறு புள்ளி ஏழு சுழி லட்சம் கட்டுமான தொழிலாளர்கள் பயனடைவர் வேகமாக வளர்ந்து வரும் இணையம் சார்ந்த பொருளாதார சூழலில் இணையம் சார்ந்த சேவை பணிகளில் ஈடுபடும் இளைஞர்களின் எண்ணிக்கை பெருமளவில் அதிகரித்து வரும் நிலையில் இத்தொழிலாளர்களின் நலனுக்காக தமிழ்நாடு இணையம் சார்ந்த தற்சார்பு தொழிலாளர்கள் நலவாரியம் பிக் போக்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டு உருவாக்கப்படும் இந்நலவாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இரண்டாயிரம் இணையம் சார்ந்த சேவைப்பணி பணி தொழிலாளருக்கு புதிதாக இருசக்கர மின்வாகனம் இ ஸ்கூட்டர் வாங்கும் பொருட்டு தலா இருபதாயிரம் ரூபாய் மானியமாக வழங்கும் புதிய திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்படும் தமிழ்நாட்டில் உள்ள இணையம் சார்ந்த சேவை பணி தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையில் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் தொழிலாளர்களுக்கு விபத்து மரணம் மற்றும் இயலாமை இழப்பீட்டிற்கான குழு காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் மேலும் இவ்வகை சேவைப்பணி தொழிலாளர்களுக்கென அனைத்து வசதிகளுடன் கூடிய ஓய்வுக்கூடங்கள் சென்னை கோவை உள்ளிட்ட பெருநகரங்களில் உருவாக்கப்படும் இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு இந்தியாவிலேயே விளையாட்டுத் துறையில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தும் நோக்கில் இந்த அரசு கடந்த நான்கு ஆண்டுகளில் விளையாட்டு மேம்பாட்டிற்காகவும் விளையாட்டு வீரர்களின் நலனுக்காகவும் பல்வேறு முன்னோடி திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பதக்கங்களை வென்ற நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு இதுவரை நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது மேலும் விளையாட்டு வீரர்களுக்கான மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் இதுவரை தொண்ணூத்தி மூணு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தெற்காசிய இளையோர் தடகர சாம்பியன்ஷிப் ஆசிய ஆண்கள் ஹாக்கி சாம்பியன்ஸ் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று போன்ற பல்வேறு சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாடு அரசால் சிறப்பாக நடத்தப்பட்டுள்ளன இன்று உலக அரங்கில் சதுரங்க விளையாட்டின் தலைநகராக தமிழ்நாடு விளங்குகிறது இதுவரை இரண்டு உலக சாம்பியன்கள் மற்றும் முப்பத்தோரு கிராண்ட் மாஸ்டர்கள் தமிழ் மண்ணிலிருந்து உருவாகியுள்ளனர் இந்த வெற்றியை தக்கவைத்துக் கொள்ளும் பொருட்டும் மாணவர்களுடைய சதுரங்க விளையாட்டை ஊக்குவித்து பல சாம்பியன்களை எதிர்காலத்தில் உருவாக்கும் வகையிலும் பள்ளி பாடத்திட்டத்தில் சதுரங்க விளையாட்டினை சேர்த்திடும் விதமாக உடல் கல்வி பாடத்திட்டம் உரிய வகையில் மாற்றியமைக்கப்படும் இந்தியாவின் மாறுபட்ட நிலப்பரப்புகள் மற்றும் ஏராளமான இயற்கைகளில் கொஞ்சும் இடங்கள் மலையேற்ற விளையாட்டு ஆர்வலர்களுக்கு ஏற்றதாக உள்ளன பயிற்சி பெற்ற மலையேற்ற வீரர்கள் இந்தியாவில் மட்டுமின்றி உலகெங்கும் பயணம் செய்து சிகரம் விழைகின்றனர் எனவே பல்வேறு மலையேற்ற வீரர்களின் பெருங்கணமான உலகின் உயரமான எவரெஸ்ட் சிகரத்திலேறி சாதனை புரியும் தமிழ்நாட்டைச் சார்ந்த வீரர் வீராங்கனைகளுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத் துறைக்கு ஐநூற்று எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது